வந்து நாங்கள் இப்படியான உங்களை போல் ஆட்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
ஆ.
என்றால் ஊரில் எல்லாருமே வெளிநாட்டுக்கு போயிட்டோம்.
ஓ! அதான்டா உண்மை.
அப்போ இருக்கிற ஆட்கள் உங்களை மாதிரி இருக்கிற ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் இந்த ஊரே இல்லை.
அதில் அதுதானே பிரச்சனை.
ஆ ஆ
ஆட்கள் இல்லாததில் இப்போ எங்களோட கோயில்களை பொறுத்தளவிலையும் கொண்டு ஒரு செயல்பாடும் செய்கிறது கஷ்டமாக இருக்குது.
செய்யலாம்.
இப்போ பாருங்க, கோயிலில் வேலை செய்யப்படுது, யாருன்னு வந்து நிற்கிறாங்களா?
ம் ம் இல்லை இல்லை அது தெரியும்.
ஒரு ஆள் ரெண்டு பேர் தான். அது சரியான கஷ்டம்.
அது நீங்கள் சொல்லாமலே எனக்கு தெரியும்.
ஓ ஓ
என்றால் நாங்கள் அந்த காலத்தில் இங்கே இருந்தாக்கள் ஒண்டா வேலை செய்த ஆட்கள், இங்கே எல்லா நண்பர்கள் இருக்கிறபடியாக அவரோட சேர்ந்து இந்த கோயிலில் ஒரு நத்தாரண்டா என்ன, என்ன ஒரு விழாக்கள் என்ன, வாசிய சாலையில் ஒரு நிகழ்ச்சி, அந்த மேடையில் நிகழ்ச்சி நடக்க உங்களுக்கு.
ம் சரியான கஷ்டம். ம் எனக்கு கோயிலோடு தான் கூட ஈடுபாடு. என்ன அந்த ஓ ஏன்னா கோயில்கள் தான் நம்மளோட வழிபா.
ம் ஸோ நீங்கள் எங்கே பிறந்த நீங்கள்?
இங்கே தானே பிறந்தேன் நான்.
ஓ, இந்த பிறந்த நீங்கள். என்ன பேர் உங்களோட முழு பேர்?
இங்கே தான் மேரி திரேசா.
மேரி திரேசா.
ம் ஐயான்ற பேர் பிலிப்பையா.
அப்பாண்ட பேர்? பிலிப்பையா.
பிரகாசத்தில் அப்பா தான்.
ஆ, நீங்கள் அவன் அவற்ற ஓ அவற்ற தங்கச்சி நீங்கள் என்ன?
ஓ அதெல்லாம் நான் வந்தேனா? ஓ அக்கா, அவர் தம்பி.
அக்கா அக்கா. ஓ ஆ, அவர் தம்பி. ஓ அடடா, ஓகே ஓகே ஓகே.
ம்
ஸோ மகிழ்ச்சி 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 உங்களை சந்திச்சதில். ஸோ அவற்றை இது நீங்கள் இந்த ஒரு நாள் நாட்டுக்கும் போகாமல் இருக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஆரம்ப கால் போயிட்டு வந்தீங்க, ஆறு கிழமையில திரும்பிட்டீங்க.
ஒரு கால் லண்டனுக்கு போயிட்டு வந்தேன் நான். நாலு ஆறு கிழமையில திரும்பி வந்தேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வந்துட்டேன்.
ஸோ
இப்போ பிறகு தகப்பன் செத்தாப்பிலேயும் என்ன கூப்பிட்டவன். நான் சொன்னேன், ஐயோ என்ன ஆளை விட்டா காணும்.
ம் யார் உங்களுக்கு இப்போ வெளிநாட்டில் இருக்கிறது?
ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, மூன்று பேர்
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? முக்கியம் மூன்று பேர். ரெண்டு பேர் வெளிநாட்டில், ஒரு ஆள் இங்கே இருக்கிறா.
வெளிநாட்டில், ஒரு ஆள் இங்கே இருக்கிறார்.
மகள் என்ன?
ஓ மகன் மகன் மூன்று பேரும் மகன் தான்.
மகன். மூன்று பேரும் மகன். ஓகே.
ம் இவர் செய்திருக்கிற அவற்றை மனசு செத்துட்டா, கேன்சர் செத்துட்டா.
அப்போ இவர் இங்கே கல்யாணம் செய்திருக்கிறார். ஆ அடடா, ஐயோ ஐயோ. அப்போ ஒரு பிள்ளை எத்தனை எத்தனாம் ஆண்டு?
ஒரு பிள்ளை இருக்குது, எட்டாம் ஆண்டு படிக்கிறா. எட்டாம் ஆண்டு மட்டக்களப்பில் படி மகள், ஒரு மகள் தான்.
எட்டாம் ஆண்டு படிக்கிறா. மகளோ? மகள். ஆ ஆ எட்டாம் ஆண்டா பதிமூன்று வயது என்ன?
அவள் கேன்சர் வந்து செத்துட்டா. ம்
ம். மற்றது வேறு என்ன செய்கிறீங்கள்? ஆரம்ப கல்வி நீங்கள் சென்ட் தெரேசா ஸ்கூலுக்கு போனீங்கள்.
இங்கே தான் எல்லாம், எல்லாம் இங்கே தான்.
எல்லாம் இங்கே தான். அது உங்களோட அப்பாவை எனக்கு தெரியும்,
ஓ பிலிப்பையா தம்புன்னு சொல்கிறது.
தம்பு என்று சொல்கிற நாங்கள்.
ஆ
ஸோ அவற்றை உறவும் வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமானது. அப்பா அந்த மே தோட்டம் தானே கூட செய்தவர்.
தோட்டம் தான், தோட்டம் தான்.
ஓ தோட்டம் தோட்டம் இந்த அதான் இந்த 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 கிராமமே வந்து தோட்டத்தில் நாங்கள் பணக்காரராக இருந்தாக்கள், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அந்த காலத்தில்.
அந்த இதை பிரகாசமும் செய்யுது தோட்டம். தோட்டத்தில் ஓ ஆ இப்போ சரியான கஷ்டம்.
இப்போ தோட்டம் செய்து முன்னு தோட்டம் செய்து செலவு கூட, ஆனால் வருமானம் இல்லை, வருமானம் இல்லை.
வீண் வீண் செலவுகள், செலவு கூட, அந்த வருமானம் இல்லை, செலவுகள் கூட கஷ்டம்.
அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எல்லோரும் சொல்கிறது தான். சென்ட் தெரேசா ஸ்கூலுக்கு போனீங்கள் ஆரம்பத்தில்.
ம் அங்கே தான் படித்தது.
சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து
ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தான் நாங்கள் படித்தது.
படித்த நீங்கள். ம்
ஆம்பளை பிள்ளைகள் தானே இங்கே அஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு படிக்கல, அது அவை வழியில் நான் இங்கே தான் படித்தேன்.
ம் ம் ஓ நீங்கள் இங்கே முடிவு மட்டும் படித்த நீங்கள்.
ம்
அந்த நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் படிப்பிச்சாக்கள் எல்லாம்.
முந்தி எஸ்எஸ்சி தானே, இப்போ இல்லை ஓஎல்ஏ இல்லைன்றாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
முந்தி எஸ்எஸ்சி தானே, எஸ்எஸ்சியோட சரி.
ரைட். உங்களோட வயது எத்தனை? எழுபத்தி ஏழா எழுபத்தெட்டு?
எட்டு.
எழுபத்தெட்டுண்டா அம்மாவோட பத்து வயது குறைவு உங்களுக்கு.
ம் ஆ அம்மா இருக்கிறாவே.
அம்மாவுக்கு எண்பத்தேழு. ஆ அப்போ ஓ இருக்கிறா இருக்கிறா இருக்கிறா. ரத்னேஸ்வரி என்றபடியாக அதையே யோசிச்சு கொண்டிருக்கிறா.
ஆ
அதை பற்றி கதைக்கிறதும் போகிறதும் தான் நான் வேண்ட வேலை. மற்றது இங்கே இந்த கத்தோல்பட்ட அந்த ரோட்டில் வந்து இருந்தவர் டேவிட் இப்போ கொழும்புல இருக்கணும் பத்தலையில். அவர் அந்த மிஷின் எல்லாம் திருத்துவார்.
யார்
அவர்கிட்ட டேவிட் ரவிக்குமார், அந்த கத்தோல்பட்ட அந்த கடைசி வீடை வைந்த அவர் வந்து அந்த தையல் மிஷின் இருக்குது தானே, சிங்க மிஷின் எல்லாம் திருத்துறவர், மெக்கானிக்.
யார் டேவிட்? ஆ ஓ ஆ
அவரை மறந்துருப்பீங்கள் தெரிஞ்சிருக்கும். பட் எனிவே அவரும் அவர் தான் என்னோட சின்ன வயதில் இருந்து ஒன்றா படித்த நாங்கள் ஒரு உறவு ஒன்று இருக்குது. அவரோட சேர்ந்து தான் இங்கே வாரது. அவரும் கோயிலுக்கு வருவார், பிள்ளையார் கோயிலுக்கு போட்டி கட்டி கொண்டு இந்த நாங்களும் இஞ்சாலும் இந்த கோயிலுக்கு வருவோம். ஸோ அப்படி எங்கள்கிட்ட வரலாறு. மகிழ்ச்சி. வேறு என்ன நாட்டு நிலைமை எல்லாம் ஓகே? ஒரு நிலைமை.
நாட்டு நிலைமை அடு மோசம்.
ம்
இப்போ நாங்கள் தனியாக இருக்கிறபடியால் நாங்கள் ஒரு மாதிரி சமாளித்து கொண்டு போகிறோம்.
ம்
குழந்தை குட்டிகளோடு இருக்கிற சரியான கஷ்டம்.
இல்லை, ஓ காசு காசு செலவு செலவு பிரச்சனை.
என்ன காசு பொருளாதார பிரச்சனை தான். சாமான்கள் எல்லாம் என்ன நெருப்பு விலை விற்கிறாங்களோ ஒன்றும் செய்யல.
ம்
அதோட வருத்தங்களும் கூடிட்டுது. என்ன இந்த வெயிலத்துக்கு ஒரு தரம் தலை நிமிர்ந்து நிற்க.
ம் முந்தைய விட இப்போ வருத்தங்கள் கூட ஆக்களுக்கு.
நான் முந்த நாளும் சொன்னாங்கள், வேலை செய்து கொண்டிருந்த மனுஷன் என்னதுக்கா கூலிக்காக வேலை செய்தால் தானே சாப்பிடலாம்.
ம் ம்
வேலை செய்து கொண்டிருந்த மனுஷன் டக்குண்டு இப்படியே இழுத்து அந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஏற்றினது.
ம் ம் என்ன காரணமாக இருக்கலாம் என்றால் நான் யோசிக்கிறேன்.
மயிலத்துக்கு விழுந்து வெயில் இப்போ அந்த எங்களுக்கு முந்தி வெயில் தலையில தான் பிடிக்குமா போல இருக்கிறது.
என்னென்றால் கன யோசனை இல்லை இப்போ. ம் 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 இது இந்த முறை
இப்போ அது கட்டியாலையும் இல்லை, இடிக்குது வெயில். இந்த முறை வெயில் சரியான கூட, சரியான மோசம்.
சரியான கூட எல்லாருமே தான் சொல்லிடணும் ஒரு முறை. ம் ம் மற்ற நாட்டு எல்லாமே அப்படி இருக்குது.
இப்போ இந்த இந்த
மக்களுக்கு இப்போ வருத்தங்கள் என்ன வருத்தங்கள் கூட வருது? ஒன்று மயங்க விழியினம்,
மயங்கி விழுகினம், ஹார்ட் அட்டாக் வருது, முட்டு இழுப்புல.
ஹார்ட் அட்டாக் வருது, மொட்டு இழுப்பு மொட்டு.
முந்த மூ நேற்று முந்த நாள் இரவு மூன்று பேர் ஆஸ்பத்திரி போயிருக்கேன்.
ம் ஆ எத்தனை வயது?
நம் தாங்க இல்லாமல் முட்டெழுத்து. ஒரு ஆளுக்கு நான் எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு இருக்கும்.
ஓ அவ்வளோ வயது வந்தாங்கள்லாம்.
மற்றதோ நாற்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே எல்லாருக்கும் வருத்தம் தான்.
ம் ஆ நாற்பது வயதுலேயும் வருத்தங்கள் வருது தான்.
இல்லை சின்ன பிள்ளைகளுக்கே இப்போ வருத்தம் தானே, குழந்தை பிள்ளைகளுக்கே இப்போ வருத்தம் தான்.
ம் ம் அது ஒரு முக்கியமான.
இப்போ இந்த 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 இங்கே சமைக்கிற பிள்ளைன்ற தம்பியாற்ற மகளுக்கு மூளைக்காய்ச்சல் வந்ததாம்.
ம் ம்
அதுக்கு வைத்தியம் செய்து அதுக்கு இப்போ ஈரல் பிரச்சனை, மூன்று வயசு.
ம் அது என்ன வருத்தம் என்று என்னன்றது யோசிக்க சொல்ல தெரியாமல் இருக்குது.
அப்போ என்ன செய்கிறோம் சொல்ல தெரியாது. இப்போ வார மருந்துகளும் அது இல்லை, மருந்தும் பிழையான மருந்துகளை அனுப்புகிறாங்க.
மருந்து மருந்து.
இவ இவைக்கு பேர் பார்த்துட்டு தானே டாக்டர் ம மருந்து போடுவினோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதாலேயும் எத்தனை பேர் சாகினோம்.
ம்
அவங்க அந்த பேருள்ள மருந்து தான் இதுக்கு பாவிக்கிறான்னு பாப்பினோம். அந்த மருந்தில் என்ன கிடக்குண்டு அவ்வளோ இங்கே இருக்கிற டாக்டர்மாருக்கும் தெரியாது தானே.
உண்மைதான் உண்மைதான். அதுவும் காரணமாக இருக்கலாம்.
அப்போ அந்த அதுகளும் காரணம் இல்லை.
என்னென்றால் என்றால்
அதோட இந்த வருத்தம் வந்ததுன்னு சொல்லி ஊசி போட்டவங்களோ அதுக்கும் ஒரு காரணம்.
ம் ஓ கொரோனாவுக்கு போட்டவர்கள்
சில பேர் பாத்ரூமுக்குள்ளே போய் அப்படியே விழுந்து செத்தாமல் இருக்கணும் அந்த கொரோனா மருந்து.
கொரோனா மருந்து. ம் ம்
அப்போ தானே நான் மூன்றும் போட்டு நான் தான் நான் இருக்கிறேன், ரெண்டு போட்ட வேலும் தான் இருக்கிறோம் அண்டு வந்துட்டேன்.
ம் <laughs> அது உங்களுக்கு சக்தி இருக்கிறது ஒரு அதை எதிர்த்து எதிர்க்கிற சக்தி உங்களுக்கு நிறைய இருந்திருக்குது.
இப்போ எனக்கு வேலாது.
ம் அம்மா இந்த மருந்து ஒன்றும் எடுக்கிற இல்லை, ஊசி போட்ட ஆ ஊசி போட்டால் தெரியல.
இப்போ மகன் இப்போ சின்னவருக்கு தான் சாப்பாடு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
இப்போ மருந்து எடுக்கிறது. வாங்க நீங்கள்.